உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது மறுபடியும் மறுபடியும் தோணிச்சு, பிதா ரொம்ப நல்லவர். ஏன்னா நீங்கள் அவர் நல்லவர் இல்லைன்னு நினைச்சிங்கன்னா எங்கேயாச்சும் அது ஒரு பொய். ஏன்னா அப்பா எப்போதும் உங்களுக்கு நல்லவர். எப்போதும் எப்போதும்னா இருந்துட்டு இருக்கா இல்லை, எப்போதும். நாங்கள் சில நேரம் உங்களை பார்க்கும்போது இவன் வந்து ஏதாச்சும் அவனுக்கு கெட்டது நடந்துடணும், இல்லை நல்லதா என்னோடு இருக்கும்போது மட்டும் அவனுக்கு நல்லது நடக்கணும்னு நானே நினைக்க மாட்டேன் தானே. நானே எப்போதும் உங்களுக்கு நல்லா லைஃப் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும். ஆனால் அப்பா வந்து ரொம்ப நல்லவராக இருக்கு. நல்லதை தவிர வேறு ஒன்றுமே அவருக்கு நினைக்க தெரியாது. அதான் விஷயம். அவர் ரொம்ப உங்கள் மேலே நல்லவராக இருக்கிறார். உங்கள் மேலே அவருடைய எண்ணங்கள் ஒரு நல்ல அப்பா, ஒரு நல்ல தாய். அகைன் அண்ட் அகைன் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன், அவர் உங்களுக்கு ஒரு நல்ல தாயாக இருக்கிறாங்க. நாங்கள் சின்ன வயசுலேருந்து ரொம்ப பொய்களை கேட்டிருப்போம் நாங்கள். ஏன்னா எங்களுக்கு எங்களுடைய பெற்றோராக இருக்கட்டும், இல்லை நாங்கள் வாழ்ந்த அந்த காலங்களில் எங்களுக்கு சொல்லித்தந்தவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கே தெரியாது தானே. அவங்களே கஷ்டப்பட்டிருப்பாங்க அவங்களோட சிறு வயசில். அந்த காலாகாலமாக ஒரு அறியாமையினாலே பொய்கள் கடத்தப்பட்டு வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அப்போ சரியான வழியில் எங்களை ஆற்றி தேற்ற யாரும் இல்லை, அவங்களை ஆற்றி தேற்ற, எங்களுடைய பெற்றோரை ஆற்றி தேற்ற யாரும் இல்லை, அவங்களுடைய எங்களுடைய தாத்தா பாட்டி ஆற்றி தேற்ற யாருமே இல்லை. அப்படி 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 ஜெனரேஷன் மூலமாக நாங்கள் பார்க்கும்போது சரியான விஷயங்களை சொல்ல யாரும் இல்லை, சரியா அன்பு கூற யாரும் இல்லை. பிதா வந்து ஆதியில் வந்து எல்லாவற்றையும் படைக்கும் போது இவர்களை நம் சாயலாய் படைப்போம்னு சொல்லும்போது அவங்களுடைய அன்புக்குள்ள எங்களை படைக்கும் போது நேசிக்கப்பட்டவர்களாக உணரணும், ரொம்ப சேஃபாக உணரணும், பாதுகாப்பாக உணரணும். ஒரு ஆபத்துமே இல்லை, ஒரு இருளுமே இல்லை, ஒரு மரணமுமே இல்லை. அந்த ஒரு லெவல் ஒன்று இருக்குது. அதில் வந்து ஒரு டிப்ரெஷனும் இல்லை, ஒரு மன அழுத்தமும் இல்லை. என்ன அழகான ஒரு லைஃப். அந்த கார்டனில் இருக்க வேண்டிய அந்த லைஃப், அந்த பிகினிங்கில் அந்த ஸ்டார்டில் வந்து பிதா, அந்த ட்ரினிட்டி, ஆதாம் ஏவாள்னு சொல்லி ஹியூமானிட்டி படைக்கும் போது அவர் அழகாக அதை கற்பனை செஞ்சு படைத்தார். ஆனால் அது இழந்து போக, அந்த சாயல் இழந்து போக ரொம்ப பொய்கள் வந்து வந்து நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாலே ஒரு பொய்யை நம்ப துவங்குவீங்க. நான் கைவிடப்பட்டவன், எனக்கு தேவையாக இருக்கு அன்பு அப்படி. அப்போ அன்பு தேவையாக இருந்தால் எங்களுக்கு இல்லைன்ற மாதிரி தான் ஃபீலிங். ஆனால் ரியாலிட்டி என்னென்னா, டேடி உங்களை ரொம்ப நேசிக்கிறார். அவர் விரும்புகிறார் வந்து உங்களுடைய ஹார்ட்டில் ஒரு நல்ல நிலமாக உங்களோட ஹார்ட் இருக்கணும். அது எப்படிப்பட்ட நிலம்னா, அவருடைய அன்பு வந்து ஒரு தண்ணீர் ஊற்றப்படுறது போல் உங்களுடைய இருதயம் முழுவதும் அந்த நிலத்தில், உங்களுடைய இருதயத்தின் நிலத்தில் அவருடைய அன்பின் தண்ணி ஊற்றப்பட்டு அப்படியே அது ரொம்ப கனி கொடுக்கிற, நல்ல கனி மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு ஹார்ட்டாக இருக்கும், நல்ல நிலமாக இருக்கும். அதுதான் அவர் விரும்புகிறார். ஏன்னா தெரியுமா, அந்த கெட்ட விஷயமும் நல்ல விஷயம் வளர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி நான் என்னுடைய அன்பை ஊற்றும் போதும் உன் ஹார்ட்டை நான் சரி பண்ணும்போது அதில் நல்லது மட்டுமே வரக்கூடியதாக இருக்கும். நோ சான்ஸ்ன்னு சொல்கிற மாதிரி அதில் வாய்ப்பே இல்லை ராஜா, கெட்ட விஷயம் உனக்கு நான் பிளானே பண்ணலைன்றது தான் உண்மை. நான் உனக்கு ஒரு தீங்கும் நான் பிளான் பண்ணலை, நீ எப்போதும் என் அன்பில் உன்னுடைய ஹார்ட்டில் ரிசீவ் பண்ணி பண்ணி அது ரியல் டென்ஜிபிளாக இருக்கணும்னு விரும்புகிறேன். அப்படின்னா அவர் தொடத்தக்கவர், தொட்டு உணரக்கூடியவர்.
தொட்டு உணரக்கூடிய, தொட்டு உணர.
இப்போ இது நான் உண்மையாகவே சொல்கிறேன், இந்த தண்ணியை எடுத்து என்னில் ஊற்றினா என்ன ஃபீல் இருக்குமோ அவரோட அன்பு அப்படி தொடத்தக்க ஒரு விஷயம். தண்ணி லிக்விட் ஊற்றுற மாதிரி அவருடைய நேசத்தை உங்களுடைய நிழல், உங்களுடைய ஹார்ட்டில் அவர் ஊற்ற விரும்புகிறார். உங்களுடைய ஹார்ட் அந்த விதமான நல்ல நிலமாக ஆகணும்னு விரும்புகிறார். ஆனால் அது சின்ன வயசுலேருந்து நான் சொன்னது போல் ரொம்ப பொய்களை கேட்டு கேட்டு உனக்கு யாருமே இல்லை, உனக்கு நீ கைவிடப்பட்டவன், நீ வந்து வேஸ்ட்டு, அப்படி இப்படின்னு ரொம்ப வேர்ட் கேட்டிருப்பீங்க. நீங்கள் நினைக்கிறீங்க நீங்களே உங்களுக்கு சொல்லி கொண்டு இருக்கீங்க. ஆனால் அது சின்ன வயசுலேருந்து கேட்டுற விஷயமா இருக்கட்டும், இல்லாட்டி உங்களுக்கு ஒன்றுமே சொல்லாததாலேயும் இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு சில விஷயம் கேட்கப்பட்டிருக்கணும். அது என்னன்னா, அப்பாவோட வாய்ஸ், பிதாவாகிய அப்பா வந்து பிதாவாகிய தேவன் வந்து தாயுள்ளம் கொண்டவர். அவர் உங்களை பார்த்து நீ எனக்கு பிரியமானவன், நான் உன்னை நேசிக்கிறேன், welcome home, நீ ரொம்ப ப்ரேஷஸ் எனக்கு, உன்னில் பழுது ஒன்றும் இல்லை, நீ மிகவும் அழகாக இருக்கிற. நான் அதே உங்களுக்கு டெய்லி சொல்லப்பட்டிருக்கணும் சிறு வயதுலேருந்து. அதுதான் உங்களுக்குரிய விஷயம். நீங்கள் அது டெய்லி உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு அது செய்கிறதுக்கு தெரிஞ்சிருக்காது, ஏன்னா அவங்களுக்கே செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அகேன் நீங்கள் ஒரு சின்ன பையனா ஒரு சின்ன பொண்ணா பிதா கிட்ட வந்து நீங்கள் ரொம்ப ஜஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு, அப்பா இதுதான் என்னுடைய மெய்யான இடம், நான் மீண்டும் அந்த பிகினிங் பிளேஸுக்கு வர விரும்புகிறேன் என்று சொல்லும்போது அவர் சிம்பிளாக உங்களுக்கு உதவி செய்வார். சிம்பிளாக உங்களை ரெஸ்டோர் பண்ணுவார், டெய்லி ரெஸ்டோர் பண்ணுவார். உங்களை கைவிடவே மாட்டார், உங்களை நீங்கள் வேஸ்ட்டுன்னு சொல்லிவிடவே மாட்டார். அவர்கிட்ட வரும்போது அவர் வந்து உங்களை ரொம்ப அறிந்திருக்கிறேன்னு சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு நீங்களே அறியாத விஷயங்களை அவர் அறிந்திருக்கிறார். நீங்களே மறந்திருக்கலாம் சில விஷயங்கள், நீங்கள் பட்ட காயங்கள், கைவிடப்பட்ட தருணங்கள், இல்லை ரிஜெக்ட் பண்ணப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை தேவையான ஆறுதல் கிடைக்காத நேரங்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு காயப்பட்ட நேரங்கள் அது எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். அந்த ஒவ்வொரு இடங்கள்லையும் அவர் வந்து அவருடைய அன்பை ஊற்றி அவர் உங்களை சரிப்படுத்த விரும்புகிறார், உங்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறார். ஏன்னா அவங்க ரொம்ப உங்களை அறிஞ்சிருக்கிறார். அந்த எல்லா விஷயங்களை அறிந்தாலும் கூட உங்களை பார்த்து உன்னில் பழுது ஒன்றும் இல்லை, நீ ரொம்ப ப்ரேஷஸ்ன்னு தான் சொல்லுவார். நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், வீட்டை வா தைரியமா, நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு தான் சொல்லுவார் அப்பா. உங்களுக்கு ஒரு புது நம்பிக்கையை தருவார். இது ஒரு இன்ட்ரோவாக என் மனசில் வந்துச்சு. ஆனால் அதை தாண்டி ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். அகேன் இது நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஆனால் இது புதுசாக கேட்குற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுங்க. நான் இது ஒரு டீப்பான விஷயம். என்னென்னா, பிதா வந்து தாயுள்ளம் கொண்டவர். அவர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பேபிஸ் அநேகர் கிடைச்சிருக்கும், இனி கிடைக்க போகுது, அதுக்காக வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஸோ நாங்கள் வந்து ஒரு பேபி கண்ணை திறக்கும் போது ஒரு இருளாக இருக்கும், அந்த கண்ணை மூடி இருக்கும்போது இப்படி இருக்கும். ஆனால் மெது மெதுவாக திறக்கும் போது ஒரு விதமான வெளிச்சம் தெரியும் பேபிக்கு. அந்த வெளிச்சம் கஷ்டமாக இருக்கும் ஸ்டார்ட்ல. ஏன்னா இருளே பார்த்துக்கிட்டு இருந்த பேபிக்கு சடனான வெளிச்சம் ஸோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் அது பழக பழக திறக்க திறக்க பழகிரும். இதுதான் வெளிச்சத்துக்குள்ளேயே பழகுறேன். ஆனால் அந்த வெளிச்சத்தில் பார்க்கும்போது அவள் ஃபஸ்ட்டு பார்க்குற தாயிட மார்பு. தாயிட மார்பு வந்து பிதாவுடைய தாயுள்ளம் கொண்ட இருதயம். ஏன்னா பிதா வந்து அநேக மார்பகம் கொண்டவர்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அவருடைய தாயுள்ளம் கொண்ட அவங்களுடைய முகம் நாங்கள் வெளிச்சத்தை பார்க்கும்போது அதை நாங்கள் பார்க்கலாம். அதை பார்க்கும்போது அவர் எங்களை திருப்திப்படுத்துவார். அவருடைய ப்ரெசன்ஸ்னால அந்த தாய்ப்பால் மாதிரி அந்த பிள்ளை ஃபுல்லாக திருப்தி அடையும். அதே போல் நீங்களும் ஃபுல்லாக அவரை பார்க்கும்போது, அந்த தாயுள்ளம் கொண்டவரை பார்க்கும்போது நீங்கள் திருப்தி அடைவீங்க. திருப்தி அடைந்த வாழ்க்கையிலிருந்து நீங்கள் அழகான ஒரு வாழ்க்கையை வாழலாம். ஆனால் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சங்கீதம் 131 டேவிட் வந்து சொல்கிறார், தான் வந்து அந்த தாய்ப்பால் குடித்து அந்த போதையில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறார். பெரிய ஒரு கிங், அவர் ஒரு ராஜாவாக இருந்தும் அந்த ஒரு பிளேஸில் பிதாவுடைய கரங்களில் அவர் கிளைப்பாரா தெரிஞ்சிருக்கு. பிதா வந்து எப்படிப்பட்டவருண்டா இப்படிப்பட்டவருண்டா அவருக்கே அந்த காலத்தில் அறிவு இருந்திருக்கு. அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கார். அவருடைய கரங்களுக்குள்ளே வந்து
பால் மறந்த குழந்தை.
திருப்தியா
நீங்கள் தமிழில் வேறு சொல்கிற அழகா எனக்கு அது வாசிக்கணுன்ட்டு வாசிக்க சொல்லுங்க சொல்லுங்க.
பால் மறந்த குழந்தையை போல திருப்தியா இருக்கு.
பார்த்தீங்களா, இந்த வேர்ட் வந்து டேவிட் சொல்லியிருக்கார். ஸோ அவர் ரொம்ப திருப்தியாக இருக்கிற ஒரு குழந்தை போலன்னா பிதா கிட்ட அப்படிப்பட்ட விஷயந்தான் இருக்கு உங்களுக்கு. நீ நிறைவான திருப்தியாக இருக்கிறதுக்கு நான் எல்லாமே உனக்காக வைத்திருக்கிறேன். நீ என்கிட்ட வரும்போது நீ ஃபுல்லாக திருப்தியாக இருக்கலாம். ஒரு இடம் கூட இல்லை எனக்கு திருப்தியே இல்லை, இந்த வாழ்க்கையோ என்னுடைய குடும்பமோ என்னுடைய சூழ்நிலையோ எனக்கு திருப்தியே இல்லைன்னு சொல்கிற அந்த விஷயம் அது ஒரு பொய், அது உங்களுக்குரியது இல்லை. பிதா கிட்ட நீங்கள் திரும்பி வரும்போது அவர் தாயுள்ளம் கொண்ட அவருடைய அரவணைப்பு உங்களை பார்த்து உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நிறைவுகள்னால நிறைத்து நீங்கள் ரொம்ப திருப்தியாக ஃபீல் பண்ண வைப்பார். வாழ்க்கையை குறித்து திருப்தி இல்லாத விஷயம் அது வந்து ரொம்ப உங்களுக்கு வந்த காயங்கள், ஹார்ட் இல்லை வந்து தோல்விகள், ஒவ்வொரு நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அதை வந்து உங்கள் வாழ்க்கையில் ஃபீல் பண்ண வச்சுருக்கோம். ஆனால் அது உங்களுக்குரியது இல்லை. நீங்கள் திரும்பவும் ரிலாக்ஸ் பண்ணி உங்களோட குட்டி ஹார்ட்டுக்கு தேவையான அந்த விஷயத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்பா கிட்ட தாயுள்ளம் கொண்ட நல்ல அப்பா உங்களுக்கு தேவையானதை டெய்லி பண்ணுவார். அவர் உங்களை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிப்பார். இப்போ உதாரணத்துக்கு முறைச்சு பார்க்க மாட்டார், உங்கள் மேலே காண்டாவே இல்லைன்னு சொல்ல வர்றேன். அப்பா தாயுள்ளம் கொண்ட பிதா உங்களை பார்த்து அதை வெறுக்க மாட்டார், இல்லாட்டி உங்களை பார்த்து ஜட்ஜ் பண்ண மாட்டார். ஏய் என்னது நீ என்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் அவருக்கு வராது. அவர் வந்து உங்களை பார்த்து இப்படியே சிரிப்பார், ஒரு குழந்தைய பார்த்து சிரிக்கிறது போல, செல்லமே அந்த தாலாட்டு பாட்டு பாடுவாங்க அழகா. அதே பேர் வர்ணிச்சு வர்ணிச்சு என் தங்க குட்டி, என் செல்லமணி அப்படி இப்படின்னு ரொம்ப செரிஸ் பண்ணுறது.
செரிசிங்
அதைத்தான் சொல்கிறேன். இங்கே பாருங்க, இந்த புள்ளைய எடுத்து இப்படியே பார்த்து, ஏன்னா இது பெரிய குழந்தை தானே, இதை பார்த்து இப்படியே என் தங்க குட்டி நீ எனக்கு ரொம்ப பிரியமானவன், நான் உன்னை ரொம்ப அழகாக ஃபீல் பண்ணுறேன்னு அப்படி உங்களை பார்த்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் உங்களுடைய நிஜம். நீங்கள் அதை டெய்லி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், நீங்கள் அதை விட்டுறக்கூடாது. நீங்கள் ஒரு அப்பாவுடைய லிட்டில் பாய் லிட்டில் கேர்ள்ன்ற மாதிரி சின்ன பிள்ளை தான், உங்களோட ஹார்ட்டில் அது இருக்குது. பெருசாக ஒரு சீன் காட்ட தேவையில்லை, நாங்கள் ஓடி வந்துடணும் அப்பாவுடைய அன்புக்குள்ள. ஏன்னா அவர் ரொம்ப லவ் வச்சிருக்காரு உங்களுக்கு. நீங்கள் ரொம்ப பெரிய ஆள் மாதிரி கஷ்டப்பட தேவையில்லை தானே. உண்மையான மெச்சூரிட்டியே நீங்கள் சரியான ஒரு அவருடைய கையில் ஒரு நல்ல குழந்தையா இருந்தால் தான் நீங்கள் சரியான ஒரு மெச்சூரிட்டிக்குள்ள, ஒரு மெச்சூரிட்டினா முதிர்ச்சிக்குள்ள வரலாம்.
முதிர்ச்சி.
ரொம்ப பில்டப் எல்லாம் போட்டு வாழக்கூடாது, நாம அதை விட்டுறணும். நாங்கள் ஃப்ரீயாக இருக்கணும், அவரோட லவ்வை நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். அவருடைய குட்டி வாய்ஸ் மெதுவாக மென்மையாக சொல்கிற அந்த வாய்ஸை நீங்கள் கேட்கணும்.
மென்மையா மென்மையா.
ரொம்ப உங்களுக்குள்ள சவுண்ட் கூடும்போது, நெகட்டிவான சவுண்ட் கூடும்போது அந்த மெல்லிய வாய்ஸ்க்கு திரும்பி வந்துடணும். உங்களை பார்த்து ரசித்து பேசுகிற அந்த வாய்ஸ் உங்களை தைரியப்படுத்தும். ஒரு விஷயம் உங்களுக்கு வாசிக்கிறேன். நீங்கள் பெர்ஃபெக்ட்னு சொல்லுவார் அவர், அவரோட வாய்ஸில் தெரியுமா? நீ செஞ்சு இப்படி செஞ்சுட்ட, இது சரியே இல்லைன்னு சொல்ல மாட்டார். ஏய் நீ பெர்ஃபெக்ட், you are பர்ஃபெக்ட்னு தான் சொல்லுவார். உங்களை பார்த்து
உன்னில் எந்த குறையும் இல்லை, எந்த பழுதும் இல்லை, நீ பூரணமானவன் என்ற அந்த மெல்லிய
வாய்ஸ்
மென்மையான அந்த ரகசியம் பேசுகிற மாதிரி விஸ்பரா.
இப்படி நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படி. அப்போ உங்களை பார்த்தா அவர் சொல்லுவார், நீ ரொம்ப பெர்ஃபெக்ட், you are so பர்ஃபெக்ட்னு சொல்லுவார். நீங்கள் ஏதாச்சும் ஃபெயில் பண்ணுவீங்க, சொதப்பிடுவீங்க, அப்பவும் you are so பர்ஃபெக்ட்னு வந்து சொல்லுவார். உங்களை பார்த்து நீ இப்படி பண்ணால் நீ பர்ஃபெக்ட்னு சொல்லவே மாட்டார், நீ பர்ஃபெக்டான்னு தான் சொல்லுவார். அது கேளுங்க, நீங்கள் கேட்க பழகுங்க. You are so perfect, you are so good, you are so beautiful and உங்களை பார்த்து அவர் சிரித்து கொண்டு மட்டும்தான் இருப்பார். அவர் உங்களை பார்த்து காண்டாகவே மாட்டார். அது உங்களுக்கு அகெயின் அண்ட் அகெயின் சொல்கிறேன், உங்களை பார்த்து வெறுப்பாக பார்க்கவே மாட்டார். அவருடைய பார்வை சிரித்த முகமாக இருக்கும், ஸ்மைலோடு தான் உங்களை பார்ப்பாங்க டேடி. அப்புறம் உங்களை ரொம்ப ரசிப்பாங்க, உங்களை சுகப்படுத்த விரும்புகிறாங்க, உங்களுக்குள்ள ஒரு குறையும் இல்லைன்னு உங்களை ரெஸ்டோர் பண்ண விரும்புகிறாங்க. உங்களோட ஹார்ட்டுக்கு தேவையான அன்பை டெய்லி அவர் தருவார். அவருடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கும்னா, எல்லா அண்டர்ஸ்டாண்டிங், எல்லா விதமான உங்களுடைய புரிந்து கொள்கிற விஷயங்களுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும்.
புரிதல்.
உங்களுக்கு ஒரு லெவலாக தான் புரியும், எனக்குமே ஒரு லெவலாக தான் புரியும். ஆனால் அந்த எல்லா புரிகிற விஷயத்துக்கு மேலே அவருடைய அன்பு இருக்குது. அவருடைய அன்பு எல்லா விதமான ஆழமான கடல்களையும் விட ஆழமானது. அவரோட அன்பு எல்லா வித உயரமான மலைகளை விட உயரமானது. அவருடைய அன்பு நீங்கள் என்னத்தான் ட்ரை பண்ணாலும் அதை விட உயரமானது. உங்களுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணி கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய அவமானங்களை, உங்களுடைய கைவிடப்பட்ட ஃபீலிங்கை நீங்களே ஏதாச்சும் பண்ணணும்னு ட்ரை பண்ணி டயர்டாகி தோற்று போய் ரொம்ப டயர்டாக இருந்திருப்பீங்க. ஆனாலும் அவருடைய அன்பு அது எல்லாவற்றையுமே சரிப்படுத்தும். ஆழமான புரிந்து கொள்ள முடியாத விஷயங்களை உங்களுக்குள்ளால் அவருடைய அன்பு செய்யும். அவருடைய அன்பு வந்து உங்களால் முடியாதுன்னு சொல்கிற விஷயங்களை டீல் பண்ண வைக்கும்.
ஏன்னா நீங்கள் ரொம்ப போராடி உங்களுக்கு முடியலைன்னு சொல்கிற விஷயம் அவருடைய அன்பினால டேடி அதை உங்களுக்கு செய்வார். அதை நீங்கள் நம்பலாம். நீ நம்பல தான், நானும் நம்பல சில விஷயங்கள்ல. அப்பாவை அவருடைய தாயுள்ளம் கொண்ட அன்பை நாங்கள் நம்பல சில விஷயத்துல. நாங்கள் வேறு விஷயங்களை நம்பிட்டோம், வேறு பொய்களை நம்பிட்டோம், மேபி இப்போ வரைக்கும் நம்பிக்கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் அவருடைய அன்பு அதுக்கு மேலே. எங்களுடைய பொய்கள், எங்களுடைய அவநம்பிக்கைகள் அதை அப்படியே தரமட்டமாக்கும் அவருடைய அன்பு. நீ ஏதாச்சும் பண்ணாதான் உன்னுடைய நம்பிக்கையை நான் சரிப்படுத்துவேன், அப்பதான் என்ன நேசிப்பேன்னு நினைக்காதீங்க. அது உண்மை இல்லை. எங்களோட லெவலில் எப்படி நாங்கள் இருந்தாலும், நாங்கள் நம்பாமே இருந்தாலும் அந்த இடத்துல கூட அவருடைய அன்பு நாங்கள் நல்ல விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யும். அவருடைய அன்பு மட்டுமே அதை ஆழமாக எங்களுக்குள்ள செய்து முடிக்கும். அவர் ரொம்ப எங்களை நேசிக்கிறார். அந்த அன்புக்கு வலிமை உண்டு. அந்த அன்புக்கு ரொம்ப சத்துவம், ரொம்ப வலிமை உண்டு. நீங்க நம்பலாம் அவருடைய அன்பை. நீங்க நம்பாட்டியும் பரவாயில்ல, அவருடைய அன்பு உங்களுக்குள்ள நல்ல விஷயங்களை செய்யும். டேடி உங்களை ரொம்ப நேசிக்கிறார், உங்க மேல ரொம்ப நினைவா இருக்கிறார். அவருடைய அன்பு உங்களை ஆறுதல் படுத்தி உங்களை கழுவும், உங்களை சுத்திகரிக்கும், உங்களுக்கு தேவையான அனைத்தும் செய்யும். ஹீலிங்காக ப்ரே பண்ண போகிறோம் ஒரு மூமெண்ட். டேடி வந்து எங்களுடைய சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு காரியங்களை சுகப்படுத்துவார்.
Physical body. சிலருக்கு
சிலருக்கு மைண்டில் இருக்கலாம், அந்த ஹெடேக்கா, மிக்ரீனா அப்படிப்பட்ட விஷயங்கள் வெளிப்படும். வேறு வேறு விதமாக எங்களுக்குள்ள அது செயல்படும். அழுத்தமாக இருக்கலாம், இல்லை ஹார்ட்டில் ஒரு விதமான பாரமாக இருக்கலாம். அது எல்லாமே டேடி ஹீல் பண்ணுவார். நீங்கள் ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணணும், ரொம்ப அலைவாக ஃபீல் பண்ணணும், ரொம்ப பலனாக ஃபீல் பண்ணணும். உங்களுடைய எலும்புகள், உங்களுடைய முதுகு, உங்களுடைய சரீரத்தில் இருக்க ஒவ்வொரு பகுதிகள், எல்லா ஆர்கன்ஸ், எல்லா பிளேஸ்லேயும் ஹீலிங் வர நாங்கள் ப்ரே பண்ணுவோம்.
முதுகு.
அப்பா, உங்களுடைய அன்புக்கு எல்லைகள் இல்லைன்றதற்காக நன்றி அப்பா. எங்கள் சரீரத்தில் உங்களுடைய அன்பை விட வேறொன்றுமே வல்லமை வாய்ந்தது இல்லைப்பா. அப்பா, எங்கள் சரீரத்தில் உங்களுடைய லவ்க்காக நன்றி. அந்த லவ், லிக்விட் லவ் எங்களுக்குள்ளாலே கடந்து வர்றதற்காக நன்றி அப்பா. டெஞ்சிபிளான, தொடத்தக்க, உணரத்தக்க உங்களுடைய நேசத்திற்காக நன்றி அப்பா.
அப்பா. எங்களுடைய சரீரங்கள் முழுவதும் உம்முடைய அன்பு வழிந்தோடட்டும் அப்பா. ஓ, அது நதிகளை போல வழிந்தோடட்டும் அப்பா. ஜீவ நதிகளப்பா, ஜீவ நதிகளப்பா. எல்லா விதமான மரணத்தின் அதிகாரத்தை அகற்றி போடுகிற அந்த ரிவர் ஆஃப் லைஃப், ஓ நதி, ஜீவ நதி அப்பா, ஜீவ நதி. உங்களுடைய ஜீவ நதிகள் எங்களுடைய சரீரத்துல, எங்களுடைய மைண்ட்ல, எங்களுடைய பிரெயின்ல, எங்களுடைய ஒவ்வொரு போன்ஸ்ல டேடி பாய்ந்து செல்லட்டும் அப்பா. ஒவ்வொரு ஜாயிண்ட்ல பாய்ந்து செல்லட்டும் டேடி. எங்களுடைய கரங்கள், எங்களுடைய கால்கள், எங்களுடைய முதுகு, எங்களுடைய ஹார்ட், ஒவ்வொரு பகுதிகளை ஒன்று விடாம டேடி உங்களுடைய லவ், அந்த ரிவர் ஆஃப் லவ் டேடி, அன்பின் நதி கடந்து செல்லட்டும் டேடி எங்களுக்குள்ளால. எங்களுடைய சரீரம் முழுவதுமே அன்பினாலே ஆட்கொள்ளப்படட்டும் டேடி. அன்பே எங்களுக்குள்ளே செயல்படட்டும்பா. அன்புக்கு மரணம் இல்லையாப்பா, அன்புக்குள் மரணம் இல்லையப்பா, அன்புக்குள் இருள் இல்லையப்பா, அன்புக்குள் பலவீனங்கள் இல்லையப்பா. அன்பு சகலவித பொய்களை, சகலவித இருட்களை, சகலவித மரணத்தை புறம்பே தள்ளும் அப்பா. உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய அன்பு, நிறைவான அன்பு எங்களுக்கு வைத்திருக்கிறதுக்காக நன்றி அப்பா. ஓ, நிறைவான மகிழ்ச்சியை வைத்திருக்கிறதுக்காக நன்றி அப்பா. எங்களுடைய ஒவ்வொரு சரீரங்கள்ல உம்முடைய அன்பு நிறைவாய் பாய்ந்து செல்லட்டும்ப்பா. சீக்னஸ் இனி எங்களுக்குரியது இல்லப்பா. No more sickness daddy. Thank you daddy. ஓ, உங்களோட அன்பின் வல்லமைக்காக நன்றி அப்பா. நீங்க ரிலீஸ் பண்றதற்காக நன்றி அப்பா. நீங்க வழிந்தோடுறதற்காக நன்றி அப்பா. ப்ரீத் பண்ணட்டும் டாடி. அகெயின் அவங்க மறுபடியும் சுவாசித்து விடுதலையோடு நல்ல ஒரு நிலமாக அவங்க இருதயமாகட்டும் அப்பா. எங்களுடைய இருதயம் நல்ல நிலமாகட்டும்ப்பா. உம்முடைய அன்பினாலே நனைக்கப்பட்ட இருதயங்களாகட்டும்ப்பா. எங்கள் சரீரங்கள், எங்கள் எண்ணங்கள், எங்களுடைய மைண்ட் எல்லா இடங்கள்ல உம்முடைய அன்பினாலே நாங்கள் நனைக்கப்பட விரும்புகிறோம்ப்பா. நாங்கள் நிறைவாக நிரப்பப்பட விரும்புகிறோம். ரிவர் ஆஃப் லைஃப் டேடி. அது ஒரு மூமெண்ட், ஒரு தருணம் வந்து போகிறது இல்லைன்னு நாங்கள் அறிந்திருக்கிறோம். அது நிரந்தரமாக எங்களுக்குள்ளே வழிந்தோடுறத நாங்கள் டிக்ளேர் பண்ணுறோம். ரிவர் ஆஃப் லிவிங் வாட்டர், அது வந்து வழிந்தோடுகிற, நாள்தோறும் வழிந்தோடுற லிவிங் வாட்டர், அது வந்து ஜீவநதி, நாள்தோறும் வழிந்தோடுற ஜீவநதி, இடைவிடாமல் இளைப்பாறுதல் தருகிற ஜீவநதி, இளைப்பாறாத இடங்களில் இளைப்பாறுதலை தருகிற ஜீவநதி, சோர்ந்து போய் இருக்கிற இடங்களை பலனை தருகிற ஜீவநதி.
ஜீவன
ஹா டாடி, பலனான ஜீவநதி, எல்லா விதமான இருளை அகற்றி போடுற வெளிச்சத்தின் ஜீவநதி, எல்லா விதமான சுமைகளை நீக்கி போடுற இலகுவான ஜீவநதி. ஓ நன்றி அப்பா. எல்லா விதமான அழுத்தங்களை நீக்கி போடுற அன்பின் ஜீவநதி. ஓ தயவான ஜீவநதி. ஓ நன்றி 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 நன்றி. நீங்கள் வழிந்தோடுறதற்காக நன்றி அப்பா. நீங்கள் வழிந்தோடுறதற்காக நன்றி அப்பா. நீங்கள் ரெஸ்டோர் பண்ணுறதுக்காக நன்றி அப்பா. நீங்கள் ரெஸ்டோர் பண்ணுறதற்காக நன்றி அப்பா. Thank you daddy. நீங்கள் சுகப்படுத்துறதுக்காக நன்றி அப்பா. நன்றி அப்பா. Thank you daddy. Deepest பிளேஸில் நம்முடைய சுகம் உண்டாகட்டும்பா.
ஆழங்கள் இடங்கள்.
ஆழமான இடங்களில், யாருமே சந்திக்காத இடங்களில் நம்முடைய சுகம் உண்டாகட்டும்பா. யாருமே அறியாத ஒவ்வொரு ஆழங்களில், நீர் அறிந்த அந்த ஆழங்களில் நம்முடைய சுகம் உண்டாகட்டும் அப்பா. டீப்பஸ்ட் பிளேஸ் டேடி, அழுத்தமான ஒவ்வொரு இடங்களில், ரொம்ப ரகசியமாக யாருக்குமே தெரியாத அந்த இடங்களில் நீங்கள் இருக்கீங்கன்றதற்காக நன்றி அப்பா. நீ தனியாக கைவிடப்பட்டவன் இல்லைன்றதுக்காக நன்றி அப்பா. ஓ you never alone. நான் உன் கூடவே இருக்கிறேன்றதற்காக நன்றி அப்பா. Thank you for your life. என்னிடத்துல ஜீவன் மட்டுமே உனக்கு உண்டு என்றதற்காக நன்றி அப்பா.